51 ஐ இம் ப இத் து 50 ஓ இன் று 1 51. 52 ஐ இம் ப இத் து 50 இ ர இன் டு 2 52. 53 ஐ இம் ப இத் து 50 மூ இன் று 3 53. 54 ஐ இம் ப இத் து 50 நா இன் கு 4 54. 55 ஐ இம் ப இத் து 50 ஐ இன் து 5 55. 56 ஐ இம் ப இத் து 50 ஆ று 6 56. 57 ஐ இம் ப இத் து 50 ஏ லு 7 57. 58 ஐ இம் ப இத் து 50 ஏ it to 8 58. 59 ஐ இம் ப இத் து 50 ஓ இன் ப து 9 59. 60 அ ரு ப து 60. 51 ஐ இம் ப இத் து 50 ஓ இன் று 1 51. 52 ஐ இம் ப இத் து 50 இ ர இன் டு 2 52. 53 ஐ இம் ப இத் து 50 மூ இன் று 3 53. 54 ஐ இம் ப இத் து 50 நா இன் கு 4 54. 55 ஐ இம் ப இத் து 50 ஐ இன் து 5 55 56 ஐ இம் ப இத் து 56 6 56 57 ஐ இம் ப இத் து 57 7 57 58 ஐ இம் ப இத் து 50 ஏ it to 8 58 59 ஐ இம் ப இத் து 50 ஓ இன் ப து 9 59 60 ஆ ரு ப து 60.